பெரிய பொறுக்கிங்களா இல்லைங்க ஜக்கி? ஆமாங்கோ, அவங்க தாங்கோ. கோயம்புத்தூர்ல எங்க என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஜக்கியோட ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, ஆம்புலன்ஸ் வேன் எல்லாம் அனுப்புவார். ஒரு பெரிய வேன்ல ஆம்புலன்ஸ் மாதிரி மொபைல் கிளினிக் மாதிரி ரெடி பண்ணி கிராம கிராமத்துக்கு அனுப்புறது. அதுல ஒருத்தர் சரவணமூர்த்தின்ட்டு ஒரு டாக்டர் நேற்று போலீஸ் பிடிச்சிருக்கு. பன்னெண்டு பொண்ணுங்களை, ஒரே ஸ்கூல்ல இருக்கிற பன்னெண்டு பொண்ணுங்களை ஹராஸ் பண்ணியிருக்கான், மொலஸ்ட் பண்ணியிருக்கான். கேவலம் இல்லைங்க இதெல்லாம். எங்கேயும் வரல, இது சோசியல் மீடியால எங்கேயும் வரல. தேங்க்ஃபுல்லி நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு அளவுக்கு போட்டிருக்கா, ஹிந்துல ஒரு சின்னதா அப்படி இழுத்து விட்டாங்க. இந்த ஈசா ஃபவுண்டேஷன் சொல்லுது, இதெல்லாம் எங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிறான். இது வந்து பெண்களாவே வந்து கம்ப்ளைண்ட் வந்து போய் கொடுக்கல போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்போ ரீசெண்டா வால்பாறையில நடந்த சம்பவத்தை குறித்து சீஃப் செக்ரட்டரி வந்து எல்லாம் ஸ்கூல்ல மீட்டிங் நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நடத்திருக்கணும். சீஃப் செக்ரட்டரி சொல்லி என்ன நடத்துறது? அந்த மீட்டிங் நடத்தும் போது உங்க கூட ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கா கேட்கும் போது தான் பன்னெண்டு பெண்கள் வந்து, நீங்க இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்துவீங்கல்ல மேடம், அப்ப வருவாங்கல்ல மேடம் இந்த குடுமி ஜடகிட பின்னிட்டு இந்த ஈசாக்காரங்கெல்லாம், அதுல ஒரு டாக்டர் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டான்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. இப்ப நினைச்சு பாருங்க, இந்த மனுஷன் இந்த வேன்ல எந்தெந்த கிராமத்துல போய் எந்தெந்த பொண்ணுங்களை நோண்டி இருப்பான். போலீஸ் இந்த வேனை சீஸ் பண்ணிச்சா, டிஎன்ஏ ஃபாரன்சிக் பண்ணுதா இந்த வேனை வச்சு? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம விசாரிப்போம், கண்டிப்பா விசாரிப்போம், விட போறது இல்லை. ஆனா இது பெருசா சமூக வலைத்தளத்துல ஒன்னும் வரவே இல்லையே. இது நானே பேப்பர் பார்த்து பாக்குறேன், பார்க்கலாம் எப்படி வந்து இந்த லைட் மீடியா இருக்காங்கல்ல, பெண்களுக்காக குரல் கொடுக்குற லைட் மீடியா, அவங்க எந்த அளவுக்கு நியூஸை கேரி பண்றாங்க பார்ப்போம். ஆனா கொடுமைங்க இது, எவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு. இந்த ஜக்கி வந்து பெருசா பேசிக்குவான். ஒரு ஒரு தாட்டி ஒரு மீட்டிங்ல சொல்றான், ஆமா இப்படிதான் பேசுவேன். அவனுக்கு என்னடா மரியாதை, அவன் பெரிய ஃப்ராட் பையன். எத்தனை ஃப்ராடு கண்டுபிடிச்சிட்டேன் அவனது, எத்தனை ஃப்ராட் ரிலீஸ் பண்ணியாச்சு, கோர்ட்ல கேஸ் ஜெயிச்சிட்டேன் அவனுக்கு எதிர்த்து. அந்த ஃப்ராட் பையன் என்ன பண்றான்னா, ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது, ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ஸ்டூடெண்ட்டை மிரட்டுறதுக்காக சொல்றான், நீ இப்படிதான் கேள்வி கேட்ப எனக்கு தெரியும், இந்த ஹாலோட லெஃப்ட் சைட்ல அந்த ஏழாவது படியில யார் உட்கார்ந்து என்ன கேட்பாங்க, ஆறாவது படியில ஒருத்தன் உட்காந்துட்டானா அவன் என்ன கேட்பான், அந்த முக்கில் உட்காந்தா என்ன கேட்பாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியுங்கிறான். டேய் உனக்கு தெரியும்னா ஏன்டா இவ்வளவு பெரிய ஒரு செக்ஷுவல் பிரெடேட்டரை வச்சு வளர்த்திட்டு இருக்கியே. சரி இன்னொன்னு கேக்குறேங்க, ஒரு மொபைல் மெடிக்கல் கேம்ப்னா என்ன, அந்த ஆளே டிரைவரா போய் அந்த ஆளே வண்டி நிறுத்தி அந்த ஆளே எல்லாம் வேலை பார்ப்பானா? ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எப்படி பர்மிஷன் கொடுத்துருக்கு அதுவும் பார்க்கணும், என்னென்ன நார்ம்ஸ் இருக்குன்னு பார்க்கணும், எத்தனை ஃபீமேல் ஸ்டாஃப் இருக்கணும் அதுல பார்க்கணும், அதெல்லாம் வயலேட் ஆயிருக்கா பார்க்கணும். அப்போ இது கூட்டு சதியா தான் நடந்திருக்கும். ஒரு மெடிக்கல் கேம்ப்னா தனியா போக மாட்டான்ல. அப்போ நிறைய பேரோட பார்வையில இது பட்டிருக்குல்ல.
இது ஏதோ மீட்டிங் நடத்தி ஸ்கூல்ல மீட்டிங் நடக்கும் போது குழந்தைங்க எல்லாம் தைரியமா வந்து சொல்லியிருக்கு. ஹேட்ஸ் ஆஃப் இந்த பெண் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா ஒரு மனுஷனடா நீ எல்லாம் ஜக்கி, உன்னெல்லாம் நீ தப்பிச்சிருக்க பாரு. எத்தனை குற்றங்களுக்கு எத்தனை குற்றங்களுக்கு இந்த ஆள் பண்ணி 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 தப்பிச்சிருக்கான். வருதுடா உனக்கு ஒரு நேரம்டா, தான் பிரெயின்லேயே பர்ஸ்ட் ஆச்சே உனக்கு. ம் சரி, ஆனா நீதி கிடைக்கணுங்க. இது அவனுக்கு பர்ஸ்ட் ஆச்சு அதாச்சு இதெல்லாம் நம்ம கணக்கு இல்லை. நியாயம் நீதி அதுல வந்து இது வரைக்கும் the process of law has been very favourable to Jaggi. Administration has been very favourable to Jaggi. D M K சேர்த்து சொல்றேன். இன்னொருத்தன் கூவா dmk, ஆமா dmk தான், bjp, dmk, காங்கிரஸ், ஏடிஎம்கே அனைத்தையும் சொல்றேன். இந்த ஜக்கிய ஒரு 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 வீணா போன விசக்கிருமியை கண்ட்ரோல் பண்ண முடியல, சட்டத்தை தன்னோட வேலை செய்ய விட முடியல, கேவலமா இருக்கு இது ஒரு சமூகத்துக்கு. ஃப்ராட் பையன் எவ்வளவு ஃப்ராட் பண்ணி போயிருக்கான். அங்க ஆதி யோகி கிட்ட வேற இப்படி ஒரு ஒரு போஸ் செல்ஃபி எல்லாமே அப்படி இவன் ஒரு சிலையை கட்டுவா அப்படியா, லிங்க பைரவின்ட்டு ஒன்று போட்டு கட்டிக்குவான், ஆதி யோகின்ட்டு ஒன்று போட்டுக்குவான், தியானலிங்கன்னுக்குவான், டுமால் டுமில் விட்டுட்டு இருப்பா அப்படி எல்லாத்துக்கும் அப்படியே. ஆஹா சிவராத்திரி அன்னைக்கு ஒரே டான்ஸ் குஜால.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத் தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.